நான்காவதாய் ஒரு நபரை குறித்து பார்க்க போகிறோம். எஸ்ரா, தேவ மனிதன், ஆசாரியன் எஸ்ரா. அவர் எப்படிப்பட்டவர்? அவரை குறித்து பார்க்கணும்னா வேதத்துல தேறின வேதபாரகன். வேதபாரகனாலே வேதத்துல தேறினவங்க தான் வேதபாரகர் சொல்லுவாங்க. அப்படின்னா சோத்திரம், பைபிள் டீச்சர்னா யாரு? பைபிளை படிச்சு முடிச்சவங்க தான். ஆனா அதுலயும் ஹைலைட்டா இருக்கிறவர் சோத்திரம் யாரு? எஸ்ரா. வாசிங்களே, எஸ்ரா 7:6 வாசிங்க.
இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாய் இருந்தான்.
பாத்தீங்களா, எல்லாரும் வேதபாரகர்னா வேதத்தை படிச்சவங்க தான், அறிஞ்சவங்க தான், கரைச்சு குடிச்சவங்க தான். ஆனா இந்த எஸ்ரா வேதம் அறிந்தவர்களுக்குள்ளே தேறின வேதபாரகனா இருக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நீங்களும் நானும் சத்தியத்தை அறிந்தவர்களா இருக்கணும், உபதேசத்தை அறிந்தவர்களா இருக்கணும், வேதத்துல தேறினவர்களா இருக்கணும், அதை கை கொண்டு நடக்கணும், அதை போதிக்கிறவர்களா இருக்கணும். 11 வாசிங்களே, அதுலயே 11.
கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின வேதபாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்தசஷ்டா கொடுத்த சன்னிதானத்தின் நகலாகும்.
ஆ ம் ஆ ஆ போது. கர்த்தர் நல்லவராக. நமக்கு வர வேண்டிய விஷயம் வந்துருச்சு. ஆமை சோத்திரம். தேறின வேத பாரகன் சோத்திரம். சத்தியத்துல நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்?
தேறினவர்களாய்.
தேறினவர்களாய் இருக்கணும். இல்லைன்னா பாரம்பரியத்துல போய் கலந்துருவோம், உலகத்துல போய் கலந்துருவோம். சோத்திரம். பிசாசு ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை என்ன பண்ணிரும்? வஞ்சித்திரும். சத்தியத்துல தெரியணும் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்கு போகணும், எங்க போகக்கூடாது. இந்த சத்திய வெளிச்சம் இல்லைன்னா சோத்திரம் நம்ம என்ன பண்ணிடுவோம்? எல்லாத்துக்கும் போயிட்டு உடையாந்துருவோம். இப்ப வேதத்தை முழுசா படிக்கணும், சத்தியத்தின்படி என்ன பண்ணணும்? நடக்கணும். எந்த விதமான பாரம்பரிய காரியங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? உடன்படக்கூடாது. மரணத்துக்கு போய் வாங்க, கருமாதிக்கு போகாதீங்க. சொந்தக்காரவங்க, நெருங்கினவங்க, உறவுங்க, சோத்துறோம் அப்படியெல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. எங்க தகப்பனார் இறந்தாரு, சோத்திரம் கூட்டம் கூட வைக்கல. ஊழியக்கார்ட்ட கேட்டேன், சோத்திரம் கூட்டம் வேண்டாம்ப்பா, அவர் ஞானசானம் எடுக்கலன்ட்டாரு. சரி போ, வேண்டாம், அதுக்காண்டி எங்க அப்பா தான் வச்சா ஆகணும் அப்படி வைக்கலன்னு சொன்னா செய்வாங்க. சோத்திரம் அப்படியெல்லாம் மிஞ்சி போகக்கூடாது. சோத்திரம் கூட்டம் கூட வைக்கல. மரித்தாரா, அதோட சோழி முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், அவங்க காலம் முடிஞ்சிருச்சு. கர்த்தருடைய கிருபை இறக்கம், அவங்க இளைப்பாறுதலுக்குள்ள போய் பிரவேசிக்க தேவன் கிருபை பாராட்டிட்டார். இனி நம்ம காலத்தை தான் என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். சில பேர் வருஷத்துக்கு ஒரு தடவை நினைவு கூறுறது, வருஷ வருஷம் என்ன பண்றது? நினைவு கூறுறாங்க. அதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். வருஷ வருஷம் நினைவு கூறுகிறது, அன்னைக்கு எதையாவது ஒண்ணு செய்கிறது, அப்படியெல்லாம் செய்யாதீங்க. அதெல்லாம் பாரம்பரியம், அதெல்லாம் தேவனுக்கு பிரியமற்ற செயல்.
மரிச்சா சோத்திர ராஜாவா இருந்தால் வேதம் சொல்லுது, செத்த சிங்கத்தை பார்க்கிலும், செத்தது சிங்கம்தான், அதை பார்க்கிலும் உயிரோடு இருக்கிற நாய் வாசி. அப்படித்தானே வேதம் சொல்லுது. அப்ப செத்த பெரிய ராஜா தான் செத்து போயிட்டாரு, என்ன பண்றது? அவ்வளவுதான், அவருடைய சாப்டர் முடிஞ்சிருச்சு. இனி உயிரோடு இருக்கிற நாயினா அதுக்கு தான் கவனம் செலுத்தணும். உயிரோடு இருக்கிறதை குறித்து தான் சிந்திக்கணுமே ஒழிய செத்ததை குறித்து என்ன பண்ணக்கூடாது, சிந்திக்க கூடாது. அதனால கருமாதிக்கு போறது, வருஷ வருஷம் நினைவு கூறுகிறது, இது மாதிரி இடத்துக்கு நிறைய கடந்து போகக்கூடாது. நம்ம உயிரோடு இருக்கிறோம், மற்றவங்க உயிரோடு இருக்கிறாங்க, இதை குறித்து தான் சிந்தித்து கடந்து போகணும். சத்தியத்துல தெளிவா அறியணும். காது குத்துறது, காது குத்தவே கூடாது. அதுக்கப்புறம் காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு போகிறது, அங்க போகவும் கூடாது. சோத்திரம். அப்ப வேதத்துல தேறின வேதபாரகனா இருக்கணும் இல்லையா? கர்த்தருக்கு சோத்திரம். முதல்ல குத்திட்டீங்கன்னா கழட்டிருங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கிருபை தருவார், பலன் தருவார். பலன் இல்லாம செய்ய முடியாது, அதுக்கு ஒரு காலம் வரும். அதனால தேவன்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பலனை கொடுப்பார். பலன் கொடுக்கும்போது அந்த காரியங்களை என்ன பண்ணுங்க, கடந்து வாங்க. தேவன் ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைங்க, விசுவாச பிள்ளைங்க சோத்திரம் காது குத்து வைக்கிறாங்க. அப்ப வேதத்தை அறியலை தானே. அந்த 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 காது குத்துற காரியத்தை எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க? உலகத்துல பாரம்பரியமா செய்யறாங்க. இப்ப கர்த்தருடைய பிள்ளைகளும் அதை பார்த்து செய்யணுங்கிற இடத்துக்கு நேரா போறாங்க. வேதத்தை அறிகிற அறிவு அவங்களுக்குள்ள இல்லை. அப்படிப்பட்ட இடங்களுக்கு நேரா கடந்து போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கொலுசு போடாதீங்க, மூக்குத்தி போடாதீங்க, காதுல குத்தாதீங்க. ஆமே சோத்திரம். இது மாதிரி காரியங்களுக்கு நேரா கடந்து போக, இதெல்லாம் ஆவிகள் வஞ்சிக்கும், ஆவிகள் பலமாய் போராடும். அல்லேலூயா. அதனால வயதான பாட்டியெல்லாம் பார்த்தா மூக்குத்தி போட்டிருந்தா மூக்குத்தி போடாதீங்கம்மா அப்படின்னு சொல்றது. சோத்திரம். அது ஒரு பிசாசு. அது சில விதங்களிலே பலமாய் வஞ்சிக்கும், சில நன்மைகளை நம்ம வாழ்க்கையில வரவிடாதபடி தடை செய்யும். அதுபோல கொலுசு போடக்கூடாது. சோத்திரம். அதுக்கெல்லாம் பல அர்த்தங்கள் இருக்கு, அதெல்லாம் தெரியாம போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்றதுக்கு நேரம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தனிப்பட்ட விதத்துல வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், வேத வசனங்களை எடுத்து காமிச்சு இப்படியெல்லாம் இருக்கு, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அப்ப வேதத்தை அறியாததுனால தானே அதை போடுறோம். சின்ன பிள்ளைகளுக்கு போட்டு விடுறாங்க, அதோட ஒரு பிசாசு இருக்குன்னு தெரியாது. சோத்திரம். ஜலக்கு ஜலக்குன்னு சத்தம், அது கேட்க நல்லா தான் இருக்கும். அதுக்குள்ள ஒரு பிசாசு இருக்குமே, அது தெரியுமா உனக்கு? அந்த பிசாசு அதுக்கப்புறம் ஜலக்கு ஜலக்குன்னு அது செய்யும் காரியத்தை, அது புரியாது. சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அந்த மாதிரி பகுதிக்கு நேராக கடந்து போயிடாதீங்க, பாரம்பரியங்களுக்கு போயிடாதீங்க, வளகாப்புன்னு போயிடாதீங்க, சோத்திர சடங்குன்னு ஓடிடாதீங்க. ஏதோ கல்யாணத்துக்கு போனோமா, ஏதோ செத்த வீட்டுக்கு போனோமா, வீடு கட்டினாங்களா, சோத்திரம், ஏதோ பிள்ளை பிறந்திருக்கா, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற ஒன்றும் பைபிள்ல இல்லை. இதெல்லாம் உலகம் கற்றுக் கொடுத்தது, பாரம்பரியம் கற்றுக் கொடுத்தது. அதனால அது மாதிரி இடங்களுக்கு நேராக என்ன பண்ணாதீங்க, கடந்து போகாதபடி நீங்க உங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை 2வது அதிகாரம் 38லேருந்து வாசித்து வரும்போது பேதுரு சொல்லுகிறார், இந்த மாறுபாடான சந்ததிக்கு விலகி உங்களை நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள்.
இந்த மாறுபாடான சந்ததி உங்களை ரட்சித்து
உங்களை பாவத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்கிட்டார், ஆனா நீங்க உங்களை காப்பாத்திக்கங்கன்னு சொல்றார். இந்த மாறுபாடான சந்ததியை விட்டு என்ன பண்ணிருங்க, விலகிருங்க.
விலகி.
அதனாலதான் சொந்த பந்த உறவு ரட்சிக்கப்படலைன்னா அவங்களோட அதிக பிணைக்கமா இருக்கக்கூடாது, இணக்கமா இருக்கக்கூடாது. இது நம்மளை வழிவிலக பண்ணும். சரி போகட்டும், நேரம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
எஸ்ரா வேதத்தில் தேறின வேதபாரகனாய் இருந்தது போல நீங்களும் நானும் சத்தியத்தில் எப்படி இருக்கணும்? தெளிவா இருக்கணும். மற்ற விசுவாசிகளை பார்க்கணும், மற்ற ஊழியர்களை பார்க்கணும். யூடியூப்ல பல ஊழியர்கள் வருவாங்க. ஆனா அவங்க பேசும்போதே கண்டுபிடிக்கணும். இந்த வேதத்துக்கு புறம்பால பேசுறாங்க, சத்தியத்துக்கு புறம்பால பேசுறாங்க. அதை கண்டுபிடிக்கிற ஞானம் என்னன்னா சத்தியத்தை நம்ம என்ன பண்ணிருக்கணும்? அறிந்திருக்கணும். அப்ப அந்த கிருபை நமக்கு ஊற்றப்படும். ஆண்டவரே, எஸ்ராவை போல நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் வேதத்துல தேறின வேதபாரகனாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பான்னு சொல்லி ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் அந்த கிருபையை பொழிந்தருளுவார். வேதத்திலே தேறின வேதபாரகர்களாய் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. சில பேருக்கு வேதத்திலே தெளிவு இருக்கும், வாழ்க்கை இருக்காது. ஆனா எஸ்ரா அப்படி அல்ல. அவன் வேதத்தின்படி வாழ்ந்தான். வாழ்ந்ததை பிரசங்கம் பண்ணி தன் ஜனத்தையும் என்ன பண்ணுகிறான்? சீர்படுத்துகிறான். இதுபோல நம்மள என்ன பண்ணணும்? வேதம் அறிஞ்சா மட்டும் போதாது, அதை கை கொண்டு நடக்கணும். அதை மற்றவர்களுக்கு போதிக்கிற ஒரு எஸ்ராவை போல நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்திலே வாழணும். தேவனுடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 13:52 வாசிங்க. ஆண்டவர் அதை சொல்றார். வேதத்துல தேறினவங்க எப்படி போதிப்பாங்கன்னு சொல்றார்.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும்
தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்தில் இருந்து புதியவைகளையும்
தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டு எஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார்.
அப்ப பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் கலந்து சரியான சத்தியத்தை போதிக்கிற ஒரு தேவ மனிதன் வேதத்துல தேறின வேதபாரகனாய் இருப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. சில பேர் பழைய ஏற்பாடே வேண்டான்னு சொல்லுது, பழைய ஏற்பாடு. ஆனா வேதத்துல தேறின வேதபாரகன் பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் என்ன பண்ணுவாங்களாம்? கலந்து சரியான சத்திய உபதேசத்தை போதிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் முழு வேதத்தை படிக்கணும். சும்மா சங்கீதத்தை மட்டும் படிச்சுட்டு காலத்தை முடிச்சிடக்கூடாது. சில பேருக்கு சங்கீதம் 23 தான் தெரியும், சங்கீதம் 91 தான் தெரியும். இதை தவிர பைபிள்ல வேற எந்த பகுதி என்ன பண்றது இல்லை, விரட்டுறதே இல்லை. வெளிப்படுத்தின விசேஷமா அதை தொடுறது கூட கிடையாது. முழு வேதத்தை படிக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார், அவர் புதிய ஏற்பாடை மட்டும்தான் படிப்பார், பழைய ஏற்பாடு கிட்டவே தொடமாட்டார். ஆனா புதிய ஏற்பாடை முழுவதும் கரைச்சு குடிச்சிருக்கிறார். எதை கேட்டாலும் சொல்லுவார், எந்த வசனத்தை கேட்டாரு. ஆனா பழைய ஏற்பாடு பக்கத்து என்ன பண்ண மாட்டார், திரும்ப மாட்டார். அப்படி போயிடக்கூடாது. பழசையும் படிக்கணும், புதுசையும் படிக்கணும், பழைய ஏற்பாடையும் படிக்கணும், புதிய ஏற்பாடு படிக்கணும். நம்முடைய கரத்துல 66 புஸ்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 66 புஸ்தகத்தையும் படிச்சு அதுல தேறின வேதபாரகர்களா இருக்கணும். அல்லேலூயா.